உலக சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய காலை வாழ்த்துக்கள். நான் உங்கள் Sabeer. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது Sabeer cooking and views channel. இன்றைக்கி ரம்ஜான் ஸ்பெஷல் நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா, வடை பருப்பை வச்சு அதில் முருங்கைக்கீரை போட்டு முருங்கைக்கீரை பருப்பு வடை தான் நம்ம செய்ய போகிறோம். யூஸ்வலாக பருப்பு வடையில் வந்து பார்த்திங்கன்னா அரைக்கீரை, சிறுக்கீரை இந்த மாதிரி போட்டு செய்வாங்க. நம்ம இன்றைக்கி அதுலேயே முருங்கைக்கீரை போட்டு ஒரு ஹெல்த்தியான வடையை அதை செய்ய போகிறோம். இதுவும் நம்ம ரம்ஜானில் காய்ச்சக்கூடிய அந்த நோம்பு கஞ்சிக்கு ஒரு டேஸ்டியான சைட் டிஷ்ஷாக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக அதை எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல நம்ம இந்த முருங்கைக்கீரை பருப்பு வடை செய்கிறதுக்கு வடைப்பருப்பு ஒரு 100 கிராம் எடுத்து ஒரு 2 மணி நேரத்துலேருந்து 3 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துருக்கோம். இப்போ இந்த வடைப்பருப்பை அரைச்சி எடுத்துக்கலாம். இது கூட வந்து நம்ம எதுவுமே சேர்க்க தேவையில்லை. ஒரு 70 to 80% நல்லா புறப்பருன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து பருப்பில் நம்ம கொஞ்சமாக தண்ணி தெளித்து மிக்சியில் போட்டு நல்லா பொறப்பொறன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டோம். இப்போ இது கூட நம்ம பொடி பொடியாக கட் பண்ண முருங்கைக்கீரை மற்றும் சில பொருட்களை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பொடியாக நறுக்கின பெரிய வெங்காயம் 1, பொடி பொடியாக நறுக்கின கருவேப்பிலை கொஞ்சம், பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை கொஞ்சம், பொடி பொடியாக நறுக்கின முருங்கைக்கீரை. முருங்கைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு 2 பச்சை மிளகா பொடி பொடியாக நறுக்கி, தூள் உப்பு தேவையான அளவு, ஒரே ஒரு பின் சோடா உப்பு. இப்போ நம்ம போட்ட பொருட்கள் எல்லாத்தையுமே நல்லா ஒன்று ஒன்று மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த பவுலில் போட்ட எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டோம். ஒரு சட்டி வச்சு அடுப்பு பற்ற வச்சிட்டோம். நம்ம வடை பொரிக்க தேவையான அளவு எண்ணெயை இதில் சேர்த்துக்கலாம். இந்த எண்ணெய் காயறதுக்குள்ளே நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க இந்த வடை பருப்பை நல்லா பால்ஸாக உருட்டி உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. நம்ம உருட்டி வச்சுருக்க பால்ஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இந்த இதை நீங்கள் நம்ம சின்னதாக உருட்டி இருக்கிறதுனால அப்படியே போட்டு நீங்கள் பால்ஸ் மாதிரி பொரிச்செடுக்கலாம். லைட்டாக தட்டியும் போட்டு பொரிச்செடுக்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம அதை சின்ன சின்னதாக தான் போட்டிருக்கனால நான் அப்படியே பால்ஸாக போட்டு பொரிக்க போகிறேன். நீங்கள் இந்த வடை போடும்போது எண்ணெய் நல்லா கொதிச்சிருக்கணும். ஒன்ஸ் நீங்கள் உள்ளே போட்டதுக்கப்புறம் இது நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரிச்சிடுங்க. எப்போவுமே அப்போ தான் மீடியம் ஃப்ளேமில் நீங்கள் பொரிச்சு எடுத்திங்கன்னா தான் உள்ள வரைக்கும் நல்லா குக் ஆகும். ஹை ஃப்ளேமில் இருந்துச்சுன்னா வெளியே சீக்கிரம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துடும், உள்ளே வந்து குக் ஆயிருக்காது. ஸோ இப்போ ஒவ்வொரு பால்ஸாக நம்ம இதை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இந்த வடையில் உள்ளே போட்டோன்னே ஃப்ளேம் வந்து கொஞ்சமாக கம்மி பண்ணிக்கோங்க. எப்போவுமே நீங்கள் வடை இந்த மாதிரிலாம் பொரிக்கும் பொழுது அதை உள்ளே போட்ட உடனே நீங்கள் போட்டு கிளறிடக்கூடாது. கிளறிட்டிங்கன்னு சொன்னால் அதெல்லாம் பிரிஞ்சு போயிடும். 30 செகண்ட்ஸ்லேருந்து ஒரு 1 மினிட் வரைக்கும் அதை அப்படியே விட்டுறணும். அதுக்கப்புறமா பொறுமையாக இதை கிளறணும்.
இதே ஃப்ளேமில் இந்த vada நல்லா பொறு பொறுன்னு வெந்து வரட்டும். நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு, நல்லா பொறு பொறுன்னு வந்துருச்சு. இப்போது இந்த வடையை எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். இந்த சூப்பரான முருங்கைக்கீரை பருப்பு வடையை எப்படி இருக்குன்னு சொல்லி டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். அப்படியே ஆவி பறக்க ரொம்ப சூப்பராக இருக்குது. உண்மையாகவே ஒரு எக்ஸ்ட்ராடினரி டேஸ்ட்டு. அரைக்கீரை, சிறுக்கீரை இந்த மாதிரி போட்டு தான் செய்வோம். முருங்கைக்கீரை போட்டு செஞ்சுருக்கிறது இதனால் ஹெல்த்தும் கூட. முருங்கைக்கீரை வடைன்னு சொல்லி நிறைய வடைகள் இருக்குது. ஆனால் பருப்பு வடையில் முருங்கைக்கீரை போட்டு செய்கிறது ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டை கொடுக்குது. உண்மையாலுமே ஒரு சூப்பரான Recipe. நோம்பு கஞ்சிக்கும் இது ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷாக இருக்கும். நார்மல் டேஸ்லேயும் நீங்கள் இந்த மாதிரி ஒரு சூப்பரான வடையை வீட்டில் செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க. சட்னி வச்சு சாப்பிட்டா இன்னும் டாப்பாக இருக்கும். ஸோ இந்த நாங்கள் செஞ்ச Recipe உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக்கும் எங்களுக்கு அடுத்தடுத்த புது வீடியோக்களை போடுறதுக்கு ரொம்ப உத்வேகமாக இருக்கும். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற தினந்தோறும் புத்தம் புது வீடியோக்கள் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். நன்றி.